வணக்கம் முருக பக்தர்களே! இன்று நம்முடைய பயணத்தில் திருப்புகழின் ஒரு பிரம்மாண்டமான பாடல் அறுவறு வேல் அவனையை ஆராயப் போகிறோம். இந்த பாடல் முருகனின் அருள், ஞானம் மற்றும் பக்தியின் ஆழத்தை விவரிக்கிறது. வாருங்கள், அதன் அர்த்தத்தை ஆழமாக உணர்ந்து கொள்ளலாம். அறுவறு வேல் அவனை அடியோம் புகழ்ந்து மறுவரு சிந்தை மகிழ்ந்து வாழ்ந்திடச் சிறுவுறு துன்பமெல்லாம் தீர தெருவுறு பவங்கள் போகவே செய்வாய். அர்த்த விளக்கம்: அறுவறு வேல் அவனை. அரு என்றால் கிழிக்குதல், உரு என்றால் வலிமை. ஃபு வேல் என்பது முருகனின் ஞான ஆயுதம். ஃபும் முருகன் தனது வேலால் அறையும் அறிவையும் நமக்கு அளிக்கிறார். அடியோம் புகழ்ந்து, நாங்கள் அடியார்கள், பக்தர்கள், முருகனை புகழ்கிறோம். மறுவரு சிந்தை மகிழ்ந்து வாழ்ந்திட். மறு என்றால் சந்தேகம், இரட்டை எண்ணம். சந்தேகமற்ற நெஞ்சுடன் மகிழ்ச்சியாக வாழ ஆசிர்வதிக்க வேண்டும் என்பதே இந்த வரியின் பொருள். சிறுவுறு துன்பமெல்லாம் தீர். நம்முடைய சிறிய பெரிய துன்பங்களையும் முருகன் தனது அருளால் அளிக்கிறான். தெருவுறு பவங்கள் போகவே செய்வாய். ஷு பவம் ஷீச்சி பவப்பிறவி, வாழ்க்கை சுழற்சி. ஃபிட் நம்மை பவ சுழற்சியிலிருந்து விடுவிக்க முருகன் துணை புரிகிறார். சமரசம். இந்த பாடல் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், முருகனை முழு மனதுடன் தொழுகின்ற போது நாம் சந்தேகமில்லாமல், துன்பமில்லாமல் ஆனந்தமாக வாழலாம். அந்த வாழ்க்கை நம்மை இறுதி பவந்திலிருந்து விடுவிக்கும். முருகனின் திருவுளம் எப்போதும் நம்முடன் இருக்கட்டும். இந்த அருமையான திருப்புகழ் அர்த்தம் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் முருக பக்தியை பரப்ப நம்முடன் தொடருங்கள். வேலவா முருகா.